Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் மனசில் ஏதோ பெரிய வேதனை இருக்குது. அந்த வேதனையால் எப்போ தீரும், எனக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு இருக்கீங்க. ஆமாம், இந்த பாரத்தை நான் எங்கே இறக்கி வைக்கணும், எங்கே கொண்டு போய் நான் இதை வச்சேன்னா எனக்கு நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், எனக்கு எப்போ குணம் கிடைக்கும், இது மாதிரி நிறைய விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கா. இன்றைக்கி கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசுகிறாரு. நீங்கள் மனிதர்களை நோக்கி போகிறீங்களா? உங்களுக்கு எந்த இடத்துலையுமே விடுதலை கிடைக்காது. மனிதர்களை நோக்கி நீங்கள் போகிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றமே வராது. ஆனால் என்ன நோக்கி பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமாம், பாருங்க, நம்ம யோகான்ல 5வது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே 38 வருஷமா ஒரு வியாதியோடு, தீர்க்ககால வியாதியோடு இருக்கிறவர் என்ன செய்றாருன்னா, அந்த குளத்துக்கிட்ட, பெத்சதான்ற குளத்துக்கிட்ட விழுந்திருக்காரு. அவர் அங்கேயே இருக்கார் அந்த இடத்துல. ஆனால் 38 வருஷமா அவர் அங்கேயே தான் இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து குணம் கிடைக்கல. அங்கே ஒரு அற்புதம் என்னன்னா, பரலோகத்திலிருந்து தேவதூதர்கள் இறங்கி வந்து அந்த குளத்துல வந்து தண்ணியை வந்து அசைப்பாங்களாம். அசைச்சப்போ யார் முன்னாடி இறங்குறாங்களோ அப்போ அவங்களுக்கு குணம் கிடைக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இருக்கு. அந்த குளத்துடைய விசேஷம் அது. ஆனால் இவர் போய் அந்த இடத்துல இறங்குறதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் இறங்கி போகிறாங்க. அதனால இவர் 38 வருஷமா இவர் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. எனக்கு யாருமே இல்லையே உதவி பண்ண. இவர் மனசுல என்ன வருத்தம் இருக்குது, எனக்கு யாருமே இல்லையே உதவி பண்ண, என் மனசு எனக்கு யாருமே உதவி பண்ண மாட்டேன்றாங்களே, நான் அவங்கள கேட்குறேன் இவங்களை கேட்குறேன், யாருமே எனக்கு உதவ மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு. அந்த வேதனையோடவே அந்த 38 வருஷமா விடாமுயற்சியோடு இருக்கார் அவர். யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்களா, யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு கர்த்தரை ஜெபிச்சுக்கிட்டு மனசுல வேதனையோடு அப்படியே விழுந்து கிடக்கிறார் அந்த இடத்துல. பாருங்க, அந்த 38 வருஷமா அவர் இருக்காரு. அவருடைய வேதனையை மனிதர்கள் அங்கே இருக்கிற எந்த ஒரு மனிதர்களும் பார்க்கலங்க. இந்த 38 வருஷமா எத்தனையோ பேர் இந்த இடத்துல வந்திருக்கலாம், எத்தனையோ பேர் அவரை கடந்து போயிருக்கலாம், அவரை தாண்டி போயிருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஐயோ இவர் இத்தனை வருஷமா இங்கே இருக்காரே, இவரை கொண்டு போய் நம்ம அங்கே இறக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கலங்க. யார் யார் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய செல்ஃபிஷ், அவங்கவுங்களுடைய அந்த சுயநலத்தோட போய் அவங்கவுங்க குணம் படைக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர இவருக்கு உதவணும்னு சொல்லி யாருமே நினைக்கல. இன்னைக்கு ஒரே அந்த மாதிரி நிலைமையில நம்ம கூட இருக்கலாம். இன்னைக்கு யாராவது நமக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கூட யோசிச்சுட்டு இருக்கலாம். யாருமே நமக்கு உதவ மாட்டாங்கங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, யாராவது உதவுவாங்களான்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? யாருமே, மனிதர்கள் யாருமே சரி உங்களுக்கு உதவவே மாட்டாங்க. ஆனா ஒருத்தர் இருக்கார் நமக்கு உதவுறதுக்கு, அவர் தான் கர்த்தர். பாருங்க, இவர்கிட்ட கூட யார் போனாருங்க? மனிதர்கள் போனாங்களா? இல்லவே இல்லை. கர்த்தர் போனார் இவர்கிட்ட. இந்த வியாதியோடு இருக்கிறவர்கிட்ட போய் யார் போனாங்க? கர்த்தர் போய் அவர் கேட்குறாரு, நீங்க ரொம்ப நாளாக இங்கே இருக்க இல்லையா, உனக்கு குணம் கிடைக்கணும்னு சொல்லி நீ ஆசைப்படுறியா, உனக்கு குணம் வேணுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆமாம், இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு உங்களை கூட அதுதான் கேட்குறாரு. உனக்குடைய வியாதி போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கியா? இல்லைன்னா உன்னுடைய பிரச்சனைகள் போகணும்னு சொல்லி நீ யோசிச்சுட்டு இருக்கியா? உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை வேணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கியா? உனக்கு இருக்க கடன் பிரச்சனையெல்லாம் போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கியா? இல்லை உன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ யோசிச்சுட்டு இருக்கியா? எதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, நான் அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு. ஆமாம், இத்தனை நாள் நீ மனிதர்களை நோக்கி அவங்க உதவுவாங்க, இல்லை அவங்க சரி பண்ணுவாங்க என் வாழ்க்கையை, அவங்க வந்து என் வாழ்க்கையை நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு எதுவுமே நடக்காம புலம்பிக்கிட்டு எப்போ என் வாழ்க்கை மாறும், எப்போ என்னுடைய வாழ்க்கை மாறும்னு சொல்லி நீ யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கியா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நான் உனக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. அவர்கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? போய் 38 வருஷமா வியாதியோடு இருக்கிறவர்கிட்ட போய் நீ குணமடையணும்னு ஆசைப்படுறியா, உடனே உன்னுடைய அந்த மெத்தையை எடுத்துக்கிட்டு நட அப்படின்னு சொல்றாரு அவர். இன்னைக்கு உங்ககிட்ட கூட கர்த்தர் சொல்றாருங்க, உன் பிரச்சனையோடு இருக்கியா, உன்னுடைய எந்த வித கஷ்டத்தோட இருக்கியா, இன்னைக்கு நான் உனக்காக வந்திருக்கேன் சொல்றாரு. அவருக்காக யார் போனாங்க? கர்த்தரே போனாரு. இன்னைக்கு வேதனையோட துக்கத்தோட துன்பத்தோட நீ இருக்க இல்லையா, உனக்காக நானே வரேன்னு சொல்றாரு அவர். மனிதர்கள் வேண்டாம், உனக்கு நானே இறங்கி வரேன். நீ ஜெபிச்சிட்டு இருக்க இல்லையா, நீ உன்னுடைய மனசுல எவ்வளோ வேதனையோட கண்ணீரோட நீ வந்து உன் கர்த்தர்கிட்ட என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கியா, உன்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாமே நான் கேட்டுட்டு இருக்கேன், நான் எதுவுமே வந்து தள்ளி விடவே இல்லை, அதனால தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட சொன்னார் அந்த வார்த்தையை, நான் இன்னைக்கு வந்திருக்கேன் உனக்காக, உனக்கு குணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு கூட சொல்றாரு கர்த்தர், இன்னைக்கு உனக்கு நான் விடுதலை கொடுக்குறேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் மாத்தி போடுறேன், உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்து நான் வெளியில கொண்டு வந்து உன்னை நான் ஆசீர்வாதமா வைக்கிறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க, எவ்வளவு நல்ல கர்த்தர் இல்லையாங்க. இன்னைக்கு ஆமா, உங்களுக்காக மனிதர்கள் வேண்டாம், யாருமே வேண்டாம், தாய் தகப்பன் வேண்டாம், சிநேகிதர்கள் வேண்டாம், இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வேண்டாம், யாருமே வேண்டாங்க. உங்களுக்கு கர்த்தர் இருந்தால் போதும். அவரே உங்களுக்காக வரேன்னு சொல்றாரு இல்லையா, அவரை நீங்க கூப்பிடுங்க. ஏசப்பா என்கிட்ட வா ஏசப்பா, கர்த்தரே என்னை நோக்கி பாரு ஏசப்பா, நீ வா ஏசப்பா, நீ வந்தனே என் வாழ்க்கை மாறிடும் தேவனே, நீ ஒரு தடவை என் வாழ்க்கையில் அடியெடுத்து வையா, என் வாழ்க்கை எத்தனை நாளா எத்தனை வருஷமா நான் கட்டுப்பட்டிருக்கேன், இத்தனை வருஷமா என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, இத்தனை வருஷமா என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமே இல்லை ஏசப்பா, நீ வா ஏசப்பா. நீ வந்த உடனே அந்த ஆள் எப்படி குணமடைஞ்சு போயிட்டு குணமடைஞ்சு எழுந்து நடந்தானோ, சாட்சி கொடுத்தானோ, நான் கூட சாட்சி கொடுக்குறேன் தேவனே, என்னுடைய வாழ்க்கையில நீ அடியெடுத்து வெய்யா ஏசப்பா, அடியெடுத்து வெய் தேவனே, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை வா ஏசப்பான்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அவர் அடியெடுத்து வச்சு உங்க வாழ்க்கையை மாத்தி போடுவாருங்க. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. தரபஷி கலாபர பிரபஷி ஷரச சராபர பிரபியர ருபிஷ ரபஷி கலாபர பப்பா ஏசப்பா. ஆமாயா, யாரெல்லாம் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வேதனையோட கண்ணீரோட துக்கத்தோட இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையை நீங்க மாத்தி போடுங்க தேவனே, ஆசீர்வதிங்க தேவனே, நிம்மதியை கொடுங்க தேவனே, சமாதானத்தை கொடுங்க ஐயா. உங்க சாட்சியா நிக்கிற மாதிரி உங்க கிருபையை காட்டுங்க. இயேசு கிறிஸ்து நீங்க காட்டுவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்துல ஆமென். Praise the Lord.